வாலிப நாட்களிலே அபிஷேகம் பெற்று வல்லமையாய் ஜொலித்த சிலர் சூழ்நிலைகளின் காரணமா, வாழ்க்கைப்பட்டதின் காரணமா, சூழ்நிலைகளின் காரணமா, குடும்ப சூழ்நிலைகளின் காரணமா, வாழ்க்கை நிலையின் காரணமா தனக்கு தெய்வம் கொடுத்த தெய்வ கிருபையை நஷ்டப்பட்டு மங்கி எரிந்த விளக்கோடு கூட மரக்காலினால் மூடப்பட்ட நிலைமையில சில தெய்வ மக்களை இன்னைக்கு ராத்திரி பார்க்கிறேன். நீ விரும்பினால் பாரபட்சம் இல்லாத தெய்வம் உன்னை மறுபடியும் உயிர்ப்பிக்க அவர் விரும்புகிறார். சொல்லுகிறது புரிகிறதா இல்லையா? தகுதியா இல்லையா என்று கர்த்தர் கேட்கல, நீ விரும்புறியான்னு தான் கர்த்தர் கேட்கிறார். நீ விரும்புகிறாயா என்று கேட்கிறார். ஒரு அல்லேலூயா. ஆண்டவருடைய கேள்விகளை நீங்க நல்லா கவனிக்கணும். கர்த்தருக்கு சோத்திரம் உண்டாகட்டும். முப்பத்தி எட்டு வருஷமா ஒருத்தன் பெதஸ்தா குளத்தின் கரையில் இருக்கிறார். ஆண்டவர் கேட்கிற கேள்வி, நீ விரும்புகிறாயா? அவன் சொல்லுகிற பதில், நான் தகுதியாக இல்லை. நீங்க நான் சொல்லுகிற வார்த்தையை நீங்க புரியணும். ஆண்டவர் கேட்கிறார், நீ விரும்புறியான்னு தான் கேட்கிறார். அவன் என்ன சொல்ல, இறக்கி விடுவதற்கு யாரும் எனக்கு நடக்க பலன் இல்லை, எனக்கு நடக்க பலன் இல்லை, உதவி செய்ய யாரும் இல்லை. அவன் சொல்லுகிறான், நான் இறங்குவதற்கு தகுதியா இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், தகுதி உள்ளவனா இல்லையா என்று பார்த்து நான் வேலை செய்யலப்பா, நீ விரும்புறியா இல்லையான்னு மட்டும்தான் கேட்கிறார். அல்லேலூயா. தகுதியை பார்த்திருந்தா நானும் தான் இல்லை, தகுதியை பார்த்திருந்தா இங்க இருந்த யாரும் தான் இல்லை. எல்லாரையும் ஆண்டவர் தகுதிப்படுத்தி தானே தேவன் பயன்படுத்தினார். பழைய ஏற்பாட்டு ஊழியம் தகுதி உள்ளவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா புதிய ஏற்பாட்டு ஊழியம் தகுதிப்படுத்தப்பட்டு கொடுக்கப்பட்டது. அல்லேலூயா. எங்கள் தகுதி எங்களால் உண்டானது அல்லாமல் தேவனால் உண்டாயிருக்கிறதுன்னு பைபிள் சொல்லுது. அதனாலதான் இன்னைக்கு ராத்திரி சொல்றேன், பட்சபாதம் இல்லாத தெய்வம் இன்னைக்கு ராத்திரி சொல்லுகிறா, நீ விரும்புறியாம்மா? ஒரு காலத்துல சபைக்கு பயனுள்ளவனா இருந்தியே, முழங்கால நின்று ஜெபம் பண்ணியம்மா, தேவ கிருபையில உருவானியே, உன்னுடைய குடும்ப முழங்காலினால் எத்தனை குடும்பங்களை வாழ வைத்த நீ, உன்னை சொப்பனம் காண்கிறவனாக்க விரும்புகிறேன். இன்னைக்கு ராத்திரி நீ விரும்பினால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிற பிள்ளை ஒரே நான் ஒரு ஒரு முறை, விசுவாசிக்கிற பிள்ளை ஒரே ஒரு முறை கைகளை தட்டி ஒரு கணம் பரிசுத்த ஆவியானவரை வரவேற்றுக் கொள்ளுங்க.